அதாவது இப்போ நிறைய பேர் வந்து விளையாட்டா சொல்லுவாங்க, இந்த கல் சாப்பாடு, பாறை சாப்பாடு, தரையில் மண் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா வந்து இதை மூட நம்பிக்கை அப்படிங்குவாங்க. ஆனால் அந்த மூட நம்பிக்கையெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த பாறை வெட்ட வெளி வெளிச்சத்தில் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வெட்ட வெளியில் வரக்கூடிய எல்லா விதமான கதிர்வீச்சுகள் பாறை மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் இதில் இருந்து சூட்சமமாக இந்த பாறைக்குன்னு ஒரு வேர்வை தண்ணி மாதிரி ஒரு சூட்சம அமிர்தம் வந்து வெளிப்படும். அந்த வெளிப்படுற போது என்ன பண்ணுவாங்கன்னா, விரதம் இருந்து பாறையை கழுவி வெறும் வயிற்றுல வந்து சாமிக்கு என்ன படைக்கிறாங்களோ அதுல இந்த கல்லுல வச்சு, பாறையில வச்சு, படியில வச்சு நம்ம பெரியவங்க சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும் போது இதுல இருக்கக்கூடிய ம சூட்சமமே மருந்தா நமக்கு வேலை செஞ்சு நமக்கு இருக்கக்கூடிய பிணிகளை தீர்க்கும். ஸோ அந்த வழிமுறைகளை தான் இது செய்யறமே தவிர ஏதோ மூட நம்பிக்கைக்காக செய்யறது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இத்தனை பேர் இருந்து கூட்டு பிரார்த்தனைகளோட செய்யும் போதே இது பிரசாதமாக இல்லாம அமிர்தமாக நடக்கும். உங்க எல்லாத்துக்குமே தெரிந்த பழனி மலை கேள்விப்பட்டிருப்பீங்க. பழனி மலைக்கு பக்கத்துல ஒரு சின்ன குன்று ஒன்று இருக்கு. அது வந்து இடும்பன் மலைன்னு சொல்லுவாங்க. இடும்பன் குகைன்னு ஒரு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அங்க இந்த மாதிரி ஒரு பூஜை நடக்கும். அந்த பூஜைனா இது இந்த மாதிரி கோடி மடங்கு தயார் பண்ணுவாங்க. அதுல வேற சில பொருட்களையும் கலக்கி தருவாங்க. நீங்க சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நோய் உங்களுக்கே தெரியாம இருந்தாலும் கூட சரியாகும். ஸோ அதுபடிதான் இது வந்து சாதமோ பிரசாதமோ கூட இல்லை, அரு மருந்து அமிர்தமாக தான் இங்கே இருக்கும். ஸோ இந்த பூஜை முடிஞ்சோன்னா பிரார்த்தனை பண்ணி எல்லாருமே அதைய சாப்பிடுங்க. ஒரு துளி சாப்பிட்டாலும் அதற்கான புண்ணியம் நிச்சயமா கிடைக்கும்.
ஓம் வம்படுகாய ஆபத்து தாரணாய குரு குரு வடுகாய ஓம் ஸ்ரீம் மகாவடுகாய ஓம் ஏ மைம் க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சகவம் ஆபத்து தாரணாய அஜாமிலபந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ர வித்வேஷனாய ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ணகால பைரவாய நமோ நமः. இது கற்பூர நீராஞ்சனம். காப்பான கருவூரார் போகநாதர் கருணை உள்ள அகத்தீச சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. சாமி காட்டு. ராஜாதி ராஜாய பிரகஸ்ய சாயினே நமோ வயம் வை சிரவணாய குருவே சமே காம காமேஸ்வரோ வை சிரவணோ ததா மகாராஜாய குபேராய நமோ நமः. இது யக்ஷராஜ தேவாய யக்ஷபூஜாய இது அனுகிரக பரிபூரண சித்தியர்த்தம் குபேர ஸ்வர்ண சித்தியர்த்தம் ஸ்ரீ மகாதேவ தன்வந்திரி பூஜானாம் சித்தியர்த்தம் மகாதன்வந்திரி அனுகிரகஸ்ய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலசகஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. இது தன்வந்திரி அமிர்த ஆரோக்கிய அனுகிரக பரிபூரண சித்தியர்த்தம் சித்தபுருஷானாம் அமிர்தம் கரிஷ்யே. மகாநைவேத்யம் நிவேதயாமி. யதா யதாஸ்தானம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி.
யதாஷ்டம்.
தனம் தரும் எல்லாருமே சொல்லலாம். இப்ப சொல்றது வந்து சொர்ண பைரவர் அஷ்டகம். முழுசா சொல்ல போறதுல அதுல இருக்கக்கூடிய முக்கியமான வரிகள் மட்டும் சொல்றேன். தனம் தரும் பைரவர் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும்.
கணம் தரும் பைரவர் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும்.
மனம் திறந்து மனம் திறந்து வணங்கிடின் மகிழ்வுகள் வந்துவிடும்.
மனம் திறந்து மனம் திறந்து வணங்கிடின் மகிழ்வுகள் வந்துவிடும்.
சினம் தவிர்த்த அன்னையின் சிந்தையில் ஏற்றவனே தனக்கு ஈடு இல்லை என்பான் தனமழை பெய்திடுவான்.
சினம் தவிர்த்த அன்னையின் சிந்தையில் ஏற்றவனே தனக்கு ஈடு இல்லை என்பான் தனமழை பெய்திடுவான்.
ஜெய ஜெய வடுகநாதனே சரணம்.
வடுகநாதனே ஜெயங்களை தந்திடுவாய்.
ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய சேத்திரபாலனே சரணம்.
சேத்திரபாலனே ஜெயங்களை தந்திடுவாய்.
ஜெயங்களை தந்திடுவாய். தனக்கு ஈடு இல்லை யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனமழை பெய்திடுவான். தனக்கு ஈடு யாருமே இல்லை என்பான் தனமழை பெய்திடுவான். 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 தனமழை பெய்திடுவான்.
தனமழை பெய்திடுவான். தனமழை பெய்திடுவான். ஸ்வர்ணகால பைரவன்.
இந்த பெண் குழந்தை வாங்கம்மா.
யாராவது ஒரு பெண் குழந்தை ஒரு பதினோரு வயசுல பருவமடையாதால் யாராவது இருக்காங்களா? வாழையா பத்து ஒன்பது வயசு எட்டு வயசுல யாராவது ஒரு பெண் குழந்தை இருந்தா முதல் முதல்ல அவங்களுக்கு
யார் யார் இருக்கீங்களோ அவங்க வாங்க. ஒரு ஆளா ரெண்டு ஆளா? பெண் பெண் குழந்தை.
எத்தனை பேர்னாலும் பெண் குழந்தை
ஒரு பாப்பா மட்டும் இருக்கா? சாமி இங்க வந்து உட்காருப்பா.
உட்கார்.
வா சாமி உட்கார். பேர் என்னப்பா?
உங்களை பக்கம் கொஞ்சம் இந்த கையால இது
உட்கார். ஐயா எந்திரிச்சு பாப்பா தீர்த்தம் தெளிச்சு சந்தனம் போட்டெல்லாம் வச்சு
தீர்த்தம் சந்தனம் வச்சுக்கோங்க. இல்லை ஆசீர்வாதம்.
வாங்க. அதான் முதல்ல தீர்த்தத்தை தெளிங்க, அப்புறம் திருநீர் சந்தனம்
நீங்க திரும்ப கையில சந்தனமா அவே எடுத்து வைக்கணும். திருநீர் மட்டும் இருக்காது.
அது அது
கட்டாயம் குங்குமம் கொடுக்கணும். ஏன் குங்குமம் எடுத்துட்டு வாயா ஒரு டக்குன்னு கொடுக்காது.
வாழை திரிபுர சுந்தரி பாலாம்பிகா ஆவாகனம் ஆசனமர்த்தியம் பாத்தியம் சமர்ப்பயாமி.
இப்போ இப்போ பண்ணது அண்ணா பூஜை. இப்போ பண்றது வந்து தமிழர்களோட மிக முக்கியமான பூஜை, குலதெய்வ பூஜைன்னு சொல்லக்கூடிய வாழை தெய்வ பூஜை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வயசுக்கு வராத பொண்ணுகளை தான் நம்ம வந்து வழிபாடுகளே செய்வோம். அந்த வழிபாடுகளுக்கு செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வங்கள் வந்து அந்த பெண்கிட்ட வந்து நின்று தான் நமக்கு வாழ்த்து தெரிவிக்கும், ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது நம்ம வீட்டுல எல்லாம் ரெகுலரா பண்ணிட்டு இருந்தோம்.
ட்ராவலிங் பேக்ல பாலா வாழையோட படம் இருக்கு, எடுத்துட்டு வாங்க.
இப்ப யாரும் பண்றது இல்லை. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறங்காட்டிக்கு இதை பண்றோம். இப்ப சொல்லி வச்சு இந்த பாப்பாவை வர சொல்லல, இத்தனை பேத்துக்கு ஒரு பாப்பா வந்திருக்காங்கனாவே அது ஒரு பிளெஸிங் தான்.
வேற பிள்ளை இல்லையா?
ஐயா போயிருக்காருங்க,
தாய் குங்குமத்தை தாய்
குங்குமம் வைங்க,
எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. சந்தனம் எடுத்து கன்னத்தில் பூசிக்கோங்க. ரெண்டு கன்னத்தை அப்படி போடுங்க. சந்தோஷம்.
நீங்க பூசி விடுங்க. ஐயாவை பூச சொல்லுங்க, ஐயாவை பூச சொல்லுங்க. அப்புறம் இங்க நம்ம சமைக்கிறதுக்கு அம்மா ஒருத்தங்க. அம்மா அம்மா வாங்கம்மா,
சந்திரா
சந்திராக்கா வாங்க.
வாங்க. நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணி பாப்பாக்கு பண்ணுங்க.
அவ போங்க.
அம்மா இந்த குழந்தை வரம் கேட்டுங்கிட்ட ரெண்டு மூணு பேர் பெண் அம்மா பேசுனீங்க பெண்கள், வாங்க வாங்கம்மா. இருக்கீங்களா இங்க?
இந்த பூ கொஞ்சம் தாயா,
இல்ல இருக்கிறவங்க வர சொல்லுங்க.
பூ கொஞ்சம்.
உங்க அம்மாவை கூப்பிடுமா,
அம்மா வாங்க. இந்த அம்மா கணேஷ் பூ போட்டு தலையில தலையில போட்டு ஆசீர்வாதம்.
குரலத்தை கூப்பிடு, அம்மானு கூப்பிடு. அம்மா இங்க வாங்க வாங்க. பாப்பாவுக்கு நீங்களும் பொட்டு வச்சு பிளஸ் பண்ணிங்க வாங்க.
ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி வாழை பரமேஸ்வரியை அனுகிரகம்
சந்திரா வாங்க.
உங்க வீட்டு லட்சுமி தானே, வாங்க.
அம்மா தலையில போட்டு விடாம அப்படி போட்டு
ஆ பிளஸ் பண்ணுங்க அம்மாவை. வாங்க, பாப்பாவுக்கு பொட்டு வச்சு நீங்களும் பிளஸிங் வாங்குங்க. அப்புறம் மற்றவங்க வாங்க சொல்லுங்க.
ஆயிட்டுண்ணா வாங்கிக்கொள்ளுங்க.
ம் மஞ்சள் மஞ்சள் எடுத்து வைங்க ரெண்டு கண்ணத்துல.
கன்னத்துல மஞ்சள் சந்தனம் கலந்து வச்சிருக்கு.
இந்தக்கு வந்து பாப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க.
சந்திரா ஆமா.
ரெண்டு பூ, ஒரு ரெண்டு பூ கூட ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஒரு ஒரு துளி பூ எடுத்து தாங்க பாப்பா கிட்ட. ஒரு துளி ஒரு துளி பூ தாங்க பாப்பா கிட்ட.
ரெண்டு ரெண்டு பூ கூட
ரெண்டு
அம்மாவை பிளஸ் பண்ண சாமி. நல்லா வீட்டுக்கு நிறைய காசு வரணும் அம்மா அப்படின்னு சொல்லு. சரி அம்மா இப்படி வாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. சாருங்க
அம்மா நீங்க இப்படி வாங்க.
சந்திரா
அம்மா இந்த சைடில் வாங்க, இந்த சைடில் வந்து பண்ணு.
சாரும் வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. பூசிட்டு சாரும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம்.
அங்கே ஐயா கிட்ட
பூ கொடுங்க, பூ கொடுங்க, பூ கொடுங்க,
என்ன ஐயா?
காணிக்கை கொடுக்கணும், காணிக்கை கொடுக்கணும்.
பூ கொடுங்க,
அப்புறம் ஒரு இனிப்பு கொடுக்கணும்.
சரி
பூ கொடுங்கம்மா. அவர் அங்கே கொடுங்க, இந்த பிள்ளைகிட்ட கொடுங்க,
வச்சு ப்ளஸ் பண்ணி அம்மா இருக்கு.
பிள்ளைகிட்ட கொடுங்க, அவங்களுக்கு
பிள்ளைக்கு இதை பிள்ளைக்கு போடுங்க, பொட்டு வைங்க.
இல்லை வச்சு கையில் கொடுத்தா போட்டு பிள்ளைகிட்ட கொடுத்தா பிள்ளைங்க உங்களுக்கு போடுமா?
ஆ போடுங்க, தலையிலையும் போடுங்க. ஆ ஆ எடுங்க, நம்ம எடுக்கலாம். ஆ
கடைசியாக விட்ட சண்டி ஹோமத்தில் ஒரு சுகம் பண்றது குமாரி விழுதில்
வச்சு நீங்களும் வைங்க ஐயா. ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க ரெண்டு பேருமே. விழுந்து கும்பிடுங்க ஐயா,
பூ போடுங்க ரெண்டு இருக்குமா? போடுங்க, ரெண்டு பேரும் பூ போடுங்க, ரெண்டு தலையும் பூ போடுங்க,
விழுந்து கும்பிடுங்க. தலையில வச்சு
ரெண்டு ரெண்டு இருக்கும் போடுங்க.
ரெண்டு தலையும் போடுங்க.
ஆ
ஐயா காணிக்கை கொடுங்க ஐயா.
ஆ ரூபாய்
என்ன?
இந்த ஆதித்யர்
வெத்தலை ஒன்று தாங்க ஐயா.
வெத்தலை வச்சு கொடுங்க, இதுலேருந்து எடுத்து கொடுங்க.
அது வந்து வெத்தலை இப்போ சில்லறை காசு ரொம்ப முக்கியம். அந்த காசும் தாங்கன்னா
காசோடு வச்சு ஒரு பாக்கு வைங்க அதில். ஆ இந்த இனிப்பு எடுத்து தரேன். அதை கொடுத்துட்டு அப்புறம் இனிப்பு கொடுங்க. பாப்பா கூப்பிடுவோம் கொடுங்க.
சகல சௌபாகியம் வாங்கி வாங்கி சாமி.
சகல சௌபாகியம், சகல தேக ஆரோக்கியம், இஷ்ட பரிபூர்ண சித்தியர்த்த வித்யா விருத்தி, தேக விருத்தி, சக குடும்ப விருத்தி, ஆரோக்கியம் கரிஷ்யே.
இந்தாங்க பாப்பா கொஞ்சம் ஊட்டி விடுங்க. ஒரு பழம் எடுக்கலாம்.
நமசிவாய.
ஐயா இந்தாங்க.
சந்திரா பாப்பா கூட்டி விட்டு கட்டாயம் ஆய்த்தண்ணா பாப்பா கட்டாயம் நீங்க விட்டு
இந்தாங்க, நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. அம்மா கூட
பாப்பாக்கு ஊட்டி விட்டு கட்டாயம் இந்த பாப்பாவுக்கு உங்களோட கையால கும்பிட்டுட்டு ஊட்டி கோடி கோடியா கொட்டணும் கோயில்ல செல்வம்.
அவங்க ஸ்வீட்டு ஊற்றினதுக்கப்புறம் நீங்கள் ஊட்டி
இதோட சாலை தேவதை எல்லாம் கோயிலுக்கு வர நமசிவாய சாமியை கட்டாயம் கொடுக்க சொல்லுங்க ஐயா.
கொடுங்க கொடுங்க. ஆளுக்கு ஒரு பீஸ்
பிள்ளைக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. சகல செல்வம் செழிப்பு.
அளவா கொடுங்க. அப்புறம் பாப்பா வேற எதாவது சாப்பிடுவேன். ஆ ஐயா ஒரு துளி கொடுத்துருங்க.
சாமி இங்கே வாங்க சார்.
அதுக்கப்புறம் பாப்பா கிட்ட பிளஸ்ஸிங் மட்டும் பாப்பா அங்கே உட்கார வச்சு கொடுக்க சொல்லிடுங்க. பிளஸ்ஸிங் வாங்கிட்டு வந்துட்டு பிரசாதம் வாங்கிக்கலாம். ம் ஐயா நீங்கள் கொடுங்க.
இதை மட்டும் சாமி
ஊட்டி ஊட்டி விட்ருங்க.
நமசிவாய
ஆ படத்தை எடுத்துக்கோங்க.
படத்துக்கு
அவங்க அம்மா அப்பா வந்துருந்தீங்கன்னா பாப்பா நீ போய் அங்கே அம்மா அப்பா கூட அங்கே உட்காந்துக்கலாம்.
வரத கணேசண்ணா அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க.
எல்லாரும் பிளஸ்ஸிங் வாங்குறேன்னா வாங்கலாம். எதையும் யோசிக்கணும், சின்ன பிள்ளைன்னே யோசிக்க கூடாது. லட்சுமி கடாட்சம் இருக்கக்கூடியது ஒரு சூட்சம பூஜை தான்.
சாமி
ஆசீர்வாதம் வாங்கிட்டு இங்க வந்து சாதம் வாங்கிக்கலாம்.
அன்ன அமிர்த பரிவேஷனம் கரிஷி. வாங்க டக்குண்டு ஆய்த்தண்ணா முதல்ல வாங்க.
சாமி நீ அங்க போய் தனி பாப்பா அங்க தனியாக உட்கார சொல்லிடலாங்கய்யா. ஐயா ஆசீர்வாதம் வாங்கிட்டு பாப்பா கொஞ்சம் கூட்டிட்டு போய் அந்த உட்கார வச்சிருங்க.
பாப்பா இங்க வாமா.
ஆ வெரி குட்.
அது எதோட
எல்லாத்தையும் நல்லா வாய் திறந்து சொல்லு, நல்லா இருப்பா, நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. சரியா?
எல்லாருக்கும் சொல்லுங்க, நல்லா இருங்க.
அவங்க நல்லா இருக்கிறாங்க இல்லையோ, நீ ரொம்ப நல்லா இருப்ப.
எல்லோரும் எல்லோரும் நல்லா
தங்கச்சி
அங்க போய் உட்காந்துக்க.
இருக்கணும் சொல்லுங்க.
கொஞ்சம் இடம் விட்டு உட்காந்துக்குங்க.
தங்கச்சி வாமா.
எல்லோரும் நல்லா இருக்கணும் சொல்லுங்க.
ஐயா இங்க வராத மாதிரி. ஐயா அந்த போயிருங்க. கொஞ்சம் சாதம்லாம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க.
அங்க அங்கால அங்கால போயிருங்க. ஓ, இந்த சாப்பிட்ற சாமான் சாப்பிட்ற சாமான் கும்பிட்டு.
ஆசீர்வாதம் வாங்கினவங்க இங்க வந்துக்கலாம்.
கிட்ட வராங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க, கால் படாம.
ஐயா திருநீர் தட்டு ஒரு ஆள் எடுத்து கொடுங்க.
தண்ணி அடிக்கும் நமசிவாய சாமி முகத்துல. சாமி தண்ணி இருக்கா? ஆ
ஐயா வா,
இல்ல எனக்கு முதல்ல அடிச்சு மற்றவங்களுக்கு தெரியாது.
அடிச்சு விட்டுட்டு மற்றவங்க தெளிச்சு விட்டுருங்க. ஏன்னா சாதம் வாங்கிட்டாங்க நிறைய பேர்.
சாமி நமசிவாய சாமி வாங்க.
கையை தரணுங்க, கையை தர சாமி.
சாமி
ம்.
அந்த சொம்பு தண்ணி எடுத்து கலந்து விடுங்க.